ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தொடக்க கல்வியில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தலை தலைமை ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து விண்ணப்பிக்க வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வித்துறையில் வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு. அதில் அப்ளை பண்ணாத டீச்சர்ஸ், சரிங்களா, இது வரைக்கும் விண்ணப்பிக்காத டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து அப்ளை பண்ணி கவுன்சிலிங் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ஷெட்யூலும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் என்ன டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் முதன் முறையாக நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஒன்றியம் விட்டு ஒன்றியம், அதாவது கல்வி மாவட்டத்திற்குள், கல்வி மாவட்டம் விட்டு கல்வி மாவட்டம், வருவாய் மாவட்டத்திற்குள், வருவாய் மாவட்டம் விட்டு வருவாய் மாவட்டம் மாறுதல் கோரி விண்ணப்பித்து மாறுதல் பெற்றுள்ளதால் ஏற்பட்டுள்ள தற்போதைய காலி பணியிடங்களுக்கு மாறுதல் கோரி விண்ணப்பிக்காத தங்களுக்கு மீள ஒரு வாய்ப்பு அளித்து மாறுதல் அளிக்க கோரி பல்வேறு ஆசிரியரிடமிருந்து தொடர்ந்து கோரிக்கைகள் வந்த வண்ணம் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய டீச்சர்ஸ் வந்து அப்ளை பண்ணாதவங்க எல்லாமே இப்போ வந்து திருப்பியும் ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் நடைபெற்ற பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்காத ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ள மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்களாம் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் நடைபெற்ற பொது மாறுதல் கலந்தாய்விற்கு விண்ணப்பிக்காத அனைத்து வகை ஆசிரியர்களும் இடைநிலை, பட்டதாரி, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், சரிங்களா, விருப்ப மாறுதலுக்கு ஒன்றியத்திற்குள், கல்வி மாவட்டத்திற்குள், வருவாய் மாவட்டத்திற்குள், மாவட்டம் விட்டு மாவட்டம், சரிங்களா, இது எல்லாத்துக்குமே பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங்குள்ளே அப்ளை பண்ணணும் எம்இஸில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒன்றியத்திற்குள் மாறுதல் நடத்தப்பட்டுள்ளது. கல்வி மாவட்டத்திற்குள், வருவாய் மாவட்டத்திற்குள் மற்றும் மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு பார்த்தீங்கன்னா இன்னும் நடக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒன்றியத்திற்குள் மாறுதல் கலந்தாய்விற்கு தற்போது மீள விண்ணப்பித்த ஆசிரியர்களுக்கு ஒன்றியத்திற்குள் மாறுதல் கலந்தாய்வு கீழ் குறித்த கால அட்டவணைப்படி நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷெடியூலும் கொடுத்துருக்காங்க. அதன் பின்னர் ஏற்கனவே கல்வி மாவட்டத்திற்குள், வருவாய் மாவட்டத்திற்குள் மற்றும் மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் விண்ணப்பித்தவர்களுக்கு தற்போது மீள விண்ணப்பித்தவர்களும் சேர்ந்து இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கல்வி மாவட்டத்திற்குள், வருவாய் மாவட்டத்திற்குள் மற்றும் மாவட்டம் விட்டு மாவட்டம், சரிங்களா, இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய செயல்முறைப்படி நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டிற்கான பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்காத ஆசிரியர்களுக்கு நடத்தப்படக்கூடிய அந்த டேட்டு பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
தொட ஒன்றியத்திற்குள். அதுக்கடுத்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஒன்றியத்திற்குள் கொடுத்துருக்காங்க. நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கல்வி மாவட்டத்திற்குள் ஒன்று எட்டு கொடுத்துருக்காங்க. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் கல்வி மாவட்டத்திற்கு பார்த்திங்கன்னா ஒன்று எட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வருவாய் மாவட்டத்திற்குள் ரெண்டு எட்டு, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வருவாய் மாவட்டத்திற்குள் ரெண்டு எட்டு, நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மாவட்டம் எட்டு மாவட்டம் அஞ்சு எட்டு, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மாவட்டம் எட்டு மாவட்டம் அஞ்சு எட்டு கொடுத்துருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வு ஒன்றியத்திற்குள் பன்னிரெண்டாம் தேதி, அது எல்லாத்துக்குமே காமனாக இருக்குது. இடைநிலை ஆசிரியர்கள் பொதுமாறுதல் கலந்தாய்வு ஒன்றியத்திற்குள் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.